இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷர்களுடைய நெற்றிகளில் அடையாளம் போடு. இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் நமக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாய் ஒரு மனுஷனை தேடுகிறேன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவருடைய சத்தம் உன் காதில் தொனிக்கட்டும். எழுப்புதல் பற்றி எரியட்டும், எழுப்புதல் வெடித்து சிதறட்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஜெபம் பண்ணும்படி முழங்காலிலே மணிக்கணக்கா நிற்கிற ஒரு எழுப்புதல் தேசத்தின் மீது ஊற்றப்படட்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வசனத்தின்படி வாழும்படி, வசனத்தை உயிராய் நேசிக்கும்படி வசனத்தின் ஆவி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நம்மேல் அந்த ஆவியானவர் ஊற்றப்படும்படி இந்த நாட்களிலே நம்மேல் அழகாய் அக்கினியாய் நிரம்பிக் கொண்டிருக்கிறவருடைய மகிமை நிரம்பிக் கொண்டிருக்கிறது, நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். காரணம், இந்த ஆண்டின் துவக்கத்திலே கர்த்தரை மகிமைப்படுத்தி இந்த 2024ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில் எப்படி இருக்குமோ, இந்த கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, இந்த மனுஷ பிரச்சனை, இந்த பிசாசின் பிரச்சனை, இந்த நெருக்கம், பாடு, இந்த திருமணம், இந்த குழந்தை இல்லாத பிரச்சனை, வேலை பிரச்சனை, வீட்டு பக்கத்தில் பிரச்சனை, பலதரப்பட்ட பிரச்சனையோடு இந்த வருஷத்தை தொடங்கினோம். ஆண்டவர் இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தில் கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் திரும்பி பாருங்கள், கர்த்தர் நம்மை எங்கும் எந்த இடத்திலும் வெட்கப்பட விடவே இல்லை. கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும், அவருக்கே மகிமை. இன்றைக்கும் இந்த மாத வருஷத்தின் கடைசி மாதத்தில் வந்திருக்கிறோம். இன்னும் சில நாட்களிலே நாம் புது வருடத்தை துவங்க போகிறோம். எனவே இதுவரைக்கும் நடத்தின ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் பெரும்பாலான கிறிஸ்தவர்களுடைய எதிர்பார்ப்பு தேவை மிகுந்த ஒரு மாதமாய், ஐயோ என்னுடைய வீட்டை ஒழுங்குபடுத்தணும், இந்த கிறிஸ்மஸ்க்குள்ளே என் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், நல்ல விருந்து செய்யணும், உறவுகளை நான் கனம் பண்ணணும், இப்படியெல்லாம் பலதரப்பட்ட தேவைகள். ஆனாலும் இதுவரைக்கும் நடத்தி வந்த ஆண்டவர் இனிமேலும் நடத்துவார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தையை, எனக்கு உணர்த்தப்பட்ட அந்த வார்த்தையை உங்களுக்காக சொல்லி நான் ஜெபிக்கட்டும். 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் நாளில். என்ன கிறிஸ்மஸ் நாளில் கிறிஸ்துவ குறித்து பேசாமல், பிறப்பை குறித்து பேசாமல், என்ன இயேசு வரப்போகிறார், அதற்கு ஸ்திரப்படுங்கள் என்று நீ சொல்றியே அப்படின்னா, கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் 2024 ஆண்டுகளுக்கும் முன்பு இயேசு இந்த உலகத்தில் குழந்தையாய் வந்தார். அவர் குழந்தையாகவே இருந்து மறையவில்லை, அவர் வளர்ந்தார். லூக்கா 2:52 சொல்லுகிறது, நல்ல ஞானத்தில், வளர்த்தியில், தேவ கிருபையில், மனுஷர்கள் தயவில் அவர் விருத்தி அடைந்தாராம். அவர் வளர்ந்தார். 30வது வயதில் யோவான் ஸ்நானகனிடத்தில் போய் அவர் மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றார். ஞானஸ்தானம் பெற்றார். அப்படி தெளிக்கப்பட்டவராய் இருந்திருப்பார். அதனால் அவர் யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதியில் போய் அவர் நின்றிருக்க மாட்டார். இல்லை, அதுக்கு பல வரலாற்று சம்பவங்கள், பல சம்பவங்கள், காரியங்கள் சொன்னாலும் சத்திய வார்த்தை ஒன்றும் பொய் போகாது, பொய்த்து போகாது. அதனால் நம்ம வசனம் என்ன சொல்லுதோ அவைகளை கை கொள்ளவே நாம் அழைக்கப்படுகிறோம். அப்போ ஞானஸ்நானம் பெற்ற அவர் பிசாசினால் சோதிக்கப்பட்டு சோதனைகளெல்லாம் ஜெயித்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் சோதிக்கப்பட்ட பின் சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருந்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காய், அக்கிரமங்களுக்காய் ஏசாயா 53:4-5 எழுதப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை, அந்த வசனத்திற்கு ஏற்றபடி நம்முடைய அக்கிரமங்களுக்காய், நம்முடைய பாவங்களுக்காய் அதையெல்லாம் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு அவைகளுக்காக கொலோசெயர் 2:14-15 படி துடிதுடித்தார். அவைகளை, துரைதனங்களை, அதிகாரங்களை உரிந்து கொண்டு சிலுவையின் மேல் ஆணியடித்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அதன் பிறகுதான் உயிர்த்தெழுந்தவராய் இன்றைக்கும் பிதாவின் வலது பரிசத்தில் உனக்காக எனக்காக பரிந்து பேசுகிறார். அந்த இயேசுவை குழந்தையாகவே பாவித்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டம் இந்த இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் கொண்டாட்டங்களில், உலக சம்பிரதாயங்களில், உலக பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றபடி, உலக மனிதர்களுக்கு பிரியமாய் இந்த பாரம்பரியம் என்ற போர்வையில், இந்த சபை அனுசரிப்பு என்ற போர்வையில் வசனத்திற்கு புறம்பான கொண்டாட்டங்களை கொண்டாடுவது எவ்வளவும் அது தவறு. காரணம், பண்டிகையை அந்த நாளை நாம் நினைவு கூறணும். இயேசு நமக்காக பிறக்கலைன்னா, நமக்காக வரலன்னா அந்த ரட்சிப்பு இல்லை. இப்பொழுது நமக்கு இருக்கிற இந்த ஆனந்த பாக்கியம், நித்திய ஜீவன் இல்லவே இல்லை. அந்த கிருபையை கொண்டாடணும். பண்டிகை நாட்களை நாம் கொண்டாடணும். அது பரலோகத்திற்கு நிழலாட்டமாக இருக்கிறது என்றே வேதம் சொல்லுகிறது. இதில் ஒரு கவனம் என்னன்னா, இயேசு பிறந்து நமக்காய் மரித்து உயிர்த்தெழுந்து உயிருள்ளவனாய் நமக்காக பரிந்து பேசுகிற அவரை ஒரு குழந்தையைப் போல பாவித்து கொண்டு அதற்கேற்றபடி ஒரு குழந்தை மனநிலைமையை கொண்டு நாம் அவரை பார்க்கக்கூடாது. அவர் பிறந்தார், எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவருக்கு நியமிக்கப்பட்ட எல்லாவற்றையும் செய்து முடித்தார். என கண்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து இந்த கிருபையை ஏன் இதை உங்களிடத்தில் பேசுகிறார் என்றால், ஒரு சம்பவம், ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய தகப்பனாரோ தாயாரோ அல்லது உன்னுடைய சகோதரனோ உன் நண்பனோ உன் சகோதரியோ உனக்கு தெரிந்த நல்ல உறவுகளும் ஒரு பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு 30 வயது, 40 வயது, 50 வயது, 80 வயது, 70 வயது இருக்கிறது என்று வைத்து கொள்ளுங்கள். அவர்கள் பிறந்த நாளை நினைவு கூர்ந்து அவருக்கு பிறந்த நாள் என்று வாழ்த்தும் பொழுது, அவர் பிறக்கும் பொழுது இருந்த ஒரு சின்ன ஒரு ஆடையை வைத்து கொண்டு எடுத்து கொண்டு போய் அவருக்கு கொடுத்து, நீ பிறக்கும் பொழுது இப்படிதான் இருந்தாய், இந்த ஆடையே நீ அணிந்து கொள் அப்படின்னு அவரை கட்டாயப்படுத்த முடியுமா? அந்த பிறந்த நாளை கொண்டாடுகிற அவரை நீங்கள் அப்படி வற்புறுத்த முடியுமா? அதனால தான் ஆவியானவர் இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வரும் என்று அறிந்து இதை மறைத்திருக்கிறார். இந்த டேட்டில் இயேசு பிறந்தார் என்கிற ஒரு சத்தியம் நமக்கு இல்லை. அது ஆவியானவரால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? இயேசு சொன்ன உபதேசங்கள், உயிர்த்தெழுந்த இயேசு அவர் சொன்ன உபதேசம் என்ன?
நான் போதித்த, நான் உங்களுக்கு சொன்ன அந்த உபதேசங்களை கை கொள்ளும்படி அவர்களுக்கு போதியுங்கள் சொன்னார். அந்த பஸ்காப்பா அந்த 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 தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய இரத்தத்தை பானமாய் கொடுக்கும்போது இதை நினைவு கூறும்படி, இதை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்னார். அவர் என்ன சொன்னாரோ அதை செய்யும்படி தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த நாட்களை நீங்கள் எட்டி பாருங்க, வசனத்துக்கும் நாம் செய்கிற காரியத்திற்கும் அது ஒத்து போகிறதா என்று கவனிக்கணும். என் ஜனங்கள் ஏன் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்? ஏன் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள்? அவங்க வசனத்தை கை கொள்ளாத ஒரு பாரம்பரியம், மனுஷீகம், இது பெரியவங்க செய்தாங்க, இது மூதாதைங்க செய்தாங்க, வழி வழியாய் செய்கிறோம், அவைகளெல்லாம் எடுபடாது. வசனம்தான் வானம் மண்டலம் பரிந்தும் எட்டும். அதனால் நாம் கை கொள்ள வேண்டியது சடங்காச்சாரங்கள் அல்ல, வசனத்தை. என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்க்கிறேன். அதனால் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் வார்த்தையை தானே கனம் பண்ணுகிறார். அதனால் நாம் எதை செய்தாலும் அவருடைய வசனத்தின்படி செய்தால் விடியற்கால வெளுப்பு நமக்கு இருக்கும். அப்போது இந்த மாதம் ஒரு எச்சரிக்கிற மாதமாய், அவருடைய வருகையில் நாம் நிலைத்திருக்கிற மாதமாய் நாம் நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். அதனால தான் 1 கொரிந்தியர் 1:8 முடிவு பரிந்தும் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். இயேசுவின் அந்த வருகையில் நாளிலே முடிவு பரிந்தும். தானியேல் என்கிற ஒரு மனிதரை குறித்து தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அவருக்கு விரோதமாய் ஜெபம் பண்ணக்கூடாதபடி ஒரு சட்டத்தை ஏற்றி அவரை சிங்ககபியில கொண்டு போய், அவர் ஜெபிக்கிறதை அறிந்து கொண்டு போய் சிங்ககபியில தள்ளுகிறார்கள். அந்த சிங்ககபியில தள்ளப்பட்ட பொழுது சிங்கங்கள் அவரை சேதப்படுத்தாதபடி தானியேலின் தேவன் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அந்த ராஜா இரவெல்லாம் தூக்கம் இல்லாதவராய் ஒரு நல்ல ஒரு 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 அதிபதியை, தனக்கு கீழ் இருக்கிற ஒரு அதிபதியை இப்படி நாம் செய்துவிட்டோமே என்று அங்கலாய்ப்போடு அதிகாலையில் வந்து தானியேலே என்று கூப்பிடுகிறார். உடனே தானியேல், ராஜாவே நீர் வாழ்க என்று உயிரோடு கிருத்த சத்தத்தோடு அவர் முழக்கமிட்டார். உடனே அந்த ராஜா சொன்னான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும்.
அல்லேலூயா. முடிவு பரியந்தும் இந்த தேவன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தும் நிற்கும், கடைசி பரியந்தும் நிற்கும். சங்கீதம் 48ஆம் சங்கீதம் 14 எழுதியிருக்கிறது, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவாராம். உபாகமம் 11:12 வசனம், வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் நம்ம மேல அவர் விசாரணையாக இருக்கிறார், கண்காணிக்கிறார். 2 நாளாகும் 16:9 தம்மை பற்றி உத்தமத்தோடு இருக்கிறவர்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிறது, ஆராய்ச்சி செய்கிறது. என் மகன் என்ன செய்கிறாங்க, என் மகனுக்கு என்ன தீமை, என் மகனுக்கு என்ன பிரச்சனை, நம்மளை கண்காணிக்கிறது கர்த்தருடைய கண்கள். அப்படிப்பட்ட ஜீவனுள்ள தேவன், அதாவது நம்முடைய தேவன் முடிவு பரியந்தும் கடைசி பரியந்தும் நம்மை நடத்துவார். அதனால் நமக்கு இருக்கிற வாழ்நாள் போல வேதம் சொல்லுகிறது, 70 வருஷம் பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம், அதுக்கு மிஞ்சி இருந்தால் அது தீமை வருத்தம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் பார்வையில் நம்முடைய வாழ்நாள் ஒரு புல்லுக்கு, ஒரு பூவுக்கு, ஒரு புழுவுக்கு, ஒரு மண்ணுக்கு ஒப்பிடப்படுகிறது. 90ஆம் சங்கீதத்தில் 4ஆம் வசனமும் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசித்தால் 1000 வருஷம், 1000 வருஷம் நேற்று கழிந்த ஒரு ஜாமம் போல, இப்போ காலை வருது மாலை போதில், அந்த மாதிரி சாயந்தரம் காலையில் மதியானம் அப்படி சொல்கிற அளவுக்கு 1000 வருஷம் ஒரு நாள் போல் அவருக்கு இருக்கிறது. இந்த தெய்வத்துக்கு முன்னாடி நம்மை கண்காணிக்க அவரால் முடியாதா? இந்த வருஷத்துக்கு வேண்டுமானால் இந்த மாதம் கடைசி மாதமாக இருக்கலாம். நாம் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நம்மை நடத்துவார். சங்கீதம் 65:11 சொல்லுகிறது, வருஷத்தை நன்மையினால் நமக்கு முடிசூட்டுவார். அப்படி சூட்டினதுனால தான் பிரயாணங்களில் எத்தனை பிரச்சனை வந்தது, விபத்து வந்தது, நம்மளை பாதுகாத்தார். இல்லை, கடந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ்லாம் முடித்து ஒரு வேலூர் பட்டணத்தில் இந்த காட்பாடி பக்கத்தில் ஒரு சகோதரி வீட்டுக்கு ஒரு குடும்ப ஜெபத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தேன். போகிற வழியில் ஒரு டிராஃபிக், அந்த இடத்துல திடீரென்று முன்ன போன கார் அப்படியே நின்று விட்டது. உடனே நானும் டூ வீலரில் பிரேக் அடித்து நின்றேன். ஆனால் பின்னாடி வந்த ஆட்டோ ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துன்னு வந்து என் மேலே விட்டுட்டார். நான் அந்த டூ வீலர் அந்த ஸ்கூட்டரோடு தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்தேன். வலது கால் அடி பாதம் எலும்பு உடைந்து எவ்வளோ வேதனை, எவ்வளோ பாடு, ஊழியங்களை செய்ய முடியாதபடி, நடக்க முடியாதபடி, ஆனாலும் ஆனாலும் தூக்கி அப்படியே ரோட்டில் தள்ளப்பட்டேன். ஹெல்மெட்டு மட்டும் இருந்த மண்டை கிழிந்திருக்கும்.
உயிருக்கு உத்தரவாதம் இருந்திருக்காது. அந்த சூழ்நிலைகளெல்லாம் கர்த்தர் என்னை பாதுகாத்தார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் வருஷத்தை எனக்கு நன்மையினால கிருபையினால முடிசூட்டினதினால்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு கூட இந்த வார்த்தையை சொல்லி நின்று பேசுகிறேன். சங்கீதம் 23:4, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கிற சம்பவங்களெல்லாம் நடந்தது இந்த வருஷத்தில் இல்லை, ஆனால் அவர் கோலும் தடியும் நம்மை தேற்றினது. சங்கீதம் 23 கடைசி 6ஆம் வசனத்தில் பாருங்க, நன்மையும் கிருபையும் தொடரும்படி அவர் கிருபை செய்தார். அதனால தான் மத்தேயு 28:20 அந்த வசனத்தை நாம் வாசிக்கலாம். 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
நம்ம கூடவே இருக்கிறார்.
ஆமென்.
அவர் நம்ம கூட இல்லைன்னா நிர்மூலமாகிடுவோம். புலம்பல் 3:22-23 சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. ஏசாயா 54:10, எல்லா சூழ்நிலை, எல்லாரும் விலகுனாங்க, பிரச்சனை வந்தது, போராட்டம் வந்தது, அவர் கிருபை நம்மை விட்டு விலகவே இல்லை. பாதுகாத்தார், வியாதியில பாதுகாத்தார், தேவையை சந்தித்தார், பிரச்சனைகளை மாற்றினார், சூழ்நிலைகளை மாற்றினார். கர்த்தர் நல்லவராய் முடிவு பரியந்தும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கிருபை செய்கிறவராயிருக்கிறார். இந்த தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாட்கள் உண்டாகிறதுக்கு முன்னே அவர் இருக்கிறார். ஏசாயா 43:13 எழுதியிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 1:8 அதை வாசிக்கலாமா? அவர் அல்பா ஒமேகா, எப்படிப்பட்டவராம் வாசிக்கலாம்.
இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார்.
இருக்கிறவரும் இருந்தவரும் ஆமா, இந்த தெய்வம் என்றென்றைக்கும் இருக்கிறவர். அவர்தான் இருந்தவர், அவர்தான் வந்தவர், அவர்தான் வருகிறவர். எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர் பாருங்கள். எக்காலத்திலும் நிரம்பி இருக்கிறவர் அவர்தான். இயேசு என்கிற ரூபத்தில் பிதாவாகிய தெய்வமாய் இருக்கிறார். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3-4 வாசிக்கலாம்.
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
வேதம் சொல்லுகிறது, இனிமேலும் நான் ஏந்தி சுமந்து தப்புவிப்பேன். இனிமேலும், இப்போ மட்டும் இல்லை, இனிமேலும் இந்த நரை வயது வரைக்கும், இந்த வயது வரைக்கும் உன்னை நடத்தினார்ல, இதுக்கு அப்புறம் மரணம் பரியந்தம் நடத்துவார். நாம் பயப்படவே தேவையில்லை. ஆனால் இப்படியெல்லாம் நடத்தணும், முடிவு பரியந்தம் அவருடைய கரம் என் கூட இருக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன நிர்பந்தம், ஒரு சின்ன ஒரு காரியத்தை நாம் செய்யணும். நாம் செய்ய வேண்டியதை நாம் தான் செய்யணும். கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் நமக்காய் செய்வார், யாவற்றையும் செய்து முடிப்பார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22, 24-13, மார்க்கு 13:13 போன்ற வசனங்கள் எல்லாம் சொல்லுது, முடிவு பரியந்தும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், பின்மாற்றம் அடையக்கூடாது, பலவீனம் அடையக்கூடாது, முடிவு பரியந்தும் நிலைத்திருக்கணும். கடைசி பரியந்தும் இயேசுவுக்காக ஒரு வாழ்க்கை வாழணும். சாட்சி உள்ள வாழ்க்கை, பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை, இயேசுவுக்காக நற்கந்தமாய் மனம் வீசுகிற வாழ்க்கை, இயேசுவுக்காக கிருபையாய் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை நாம் வாழணும். அப்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். அப்படி நிலைத்திருக்கும் பொழுது யோவான் 13:1 சொல்லுகிறது, தம்முடையவர்களில் அன்பு வைத்தபடியே முடிவு பரிந்தும் அவர்களில் அன்பு வைத்தார். தாம் பிள்ளைங்க யாரு, உத்தமமாய் என்னை பின்பற்றுகிறவர்கள் யாரு அவருக்கு தெரியும். அதனால் நாம் என்ன செய்யணும்னா உண்மையாய் உறுதியாய் அவரை பற்றி பிடித்திருப்போம்னா, ஏசாயா 26:3 சொல்லுது, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியினால் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். உங்கள் வாழ்க்கையில் இயேசுவுக்காக உண்மையாய் ஒரு வாழ்க்கை வாழ்வீங்கன்னா, உறுதியாய் நீங்கள் நிற்பீங்கன்னா, கட்டாயம் உங்கள் மேலே அன்பு கூர்ந்து உங்களை பாதுகாப்பார். எபிரேயர் 3:6 சொல்லுகிறது, முடிவு பரிந்தும் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாய் இருப்போம். நாம தான் அவருடைய வீடு. இன்னைக்கு சர்ச்சுங்க கட்டிடங்கள்லாம் எதற்கு? நாம் கூடி வந்து அவரை ஆராதிக்கிற ஒரு இடம். மற்றபடி அந்த ஆலயத்தில் அவர் ஒன்றும் சிங்காசனம் போட்டு ராஜா மாதிரி உக்காரல. அவர் எங்கே அமர்ந்திருக்கிறார் தெரியுமா? கைகளினால் கட்டப்பட்ட எந்த ஆலயத்திலும் அவர் வாசமாய் இருப்பதில்லை. நீங்கள் நிறைய பேர் பிரம்மாண்ட சர்ச்சை கட்டுவது தவறல்ல. நாம் கூடி ஆராதிக்க ஒரு இடம் தேவை, வசதிகள் தேவை. ஆனால் அங்கு கர்த்தர் இருக்கிறார் என்கிற ஒரு அறியாமை தான் வேதனை உள்ளது.
எங்கிருக்கிறார் கர்த்தர்? வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் நீங்களே அவருடைய ஆலயம், உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது, நீங்கள் அறியாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கறது பரலோகம். அதனால் நீங்கள் உறுதியாக இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுது, ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தோம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல நான் என்ன பண்ணுவேன், ஜாதிகள் மேல் அதிகாரம் தருவேன். அல்லேலூயா. ஜாதிகள் மேல அதிகாரம் தருவேன். எனக்கு அன்பானவர்களே, உங்க காரியங்கள் உறுதியாக இருக்கட்டும். இயேசுவை எந்த சூழ்நிலையிலும் மறுதலியாதபடி இருக்கட்டும். பின்வாங்கி போகக்கூடாது. ஏன்னா எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 4-6 முடிய வாசித்தா, பின்வாங்கி போகிறவங்க, அவருடைய வசனத்தை ருசி பார்த்தவங்க, பரிசுத்தாவியை பெற்றவங்க, அவருடைய ரத்தத்தை திரும்ப மிதிக்கிறவங்க, அவங்கள உயிர்ப்பிக்கிறது கூடாத காரியம். சில பாவங்கள் மன்னிக்கப்படாது. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தூஷணங்கள் மன்னிக்கப்படாது. சில துணிகாரமான பாவங்களுக்கு தண்டனை உண்டு. நீதிமானுக்கே பூமியில சரி கட்டப்படும் என்று எழுதியிருக்கிறது. அதனால அப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் அது மன்னிக்கப்படாது. இயேசுவை மறுதலிக்கிற பாவங்கள் இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் 26:11 நாயை போல நாய் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திரும்ப வாமிட் பண்ணி அதை வாந்தி எடுத்துட்டு அதையே மறுபடியும் சாப்பிடும்ல. பன்றி 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், பன்னி என்னதான் அழகா குளிக்க வைத்து நீங்கள் அலங்கரித்தாலும் திரும்ப அது சேற்றுக்கு போவது போல. நிறைய பேருடைய பாவம் என்னதான் உபதேசம் கேட்டாலும் என்ன பெரிய மாற்றத்தை நீங்கள் அவங்க இடத்துல எதிர்பார்க்க முடியாது. காரணம், அவங்க கிறிஸ்துவின் அன்பை மறுதலிக்கிறவர்கள். உபாகமம் 29:19 அப்படிப்பட்டவர்களை மன்னிக்க சித்தமாயிரார் என்று எழுதி, மன்னிக்க மாட்டார். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களை முடிவு பரிந்தும் நிலைநிறுத்த வல்லவர். இந்த நாட்களிலே நீங்கள் கொண்டாட்டத்தின் பேரில் அவரை துக்கப்படுத்தாம ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே இயேசு உனக்கு சமாதானம் தருவார். இயேசு உனக்கு அற்புத சுகம் தருவார். இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். இயேசுவினுடைய அன்பு மாறவில்லை, உனக்காக மனிதனாய் வந்தார் என்று சொல்லுங்கள். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தட்டும், ஸ்திரப்படுத்துவார். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று எழுதியிருக்கிறது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8-10 முடிய வாசித்தால், அதில் பிசாசு கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எழும்பி வந்தாலும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, 10ஆம் வசனம், அவர் உங்களை கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்று எழுதியிருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தில் நீ ஸ்திரப்படணும். ஜெப வாழ்க்கையில நீ ஸ்திரப்படணும். பரிசுத்தத்தில ஸ்திரப்படணும். உன் அந்தரங்க பரிசுத்தத்தில ஸ்திரப்படணும். யாரும் பார்க்காத இடத்திலே நீ ஸ்திரப்படணும். கர்த்தர் உனக்கு ஒரு பலனை தருவாராக. 2 கொரிந்தியர் 1:21, நம்மை ஸ்திரப்படுத்தி அபிஷேகம் பண்ணினவர் தேவன். இந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போதுதான் நமக்கு பலன் வருகிறது. அப்போஸ்தலர் 1:8 எழுதியிருக்கிறது, நீங்கள் காத்திருந்து அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளணும். அந்த ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்பும் போது ஏசாயா 11:2 ஞானத்தின் ஆவியாய் அங்கு இறங்குவார். ஏசாயா 10:27 விடுதலையாய் இறங்குவார். ஏசாயா 4:3 அக்னியாய் இறங்குவார். அந்த அபிஷேகம் உனக்குள்ளே இறங்கும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உன்னை வழி நடத்தும். நீங்க இன்னொருத்தரால வழி நடத்தப்பட மாட்டீங்க. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. 1 யோவான் 2:25 அப்படி எழுதியிருக்கிறது, 27 அப்படி எழுதியிருக்கிறது. என கண்பானவர்களே, 2 தெசலோனிக்கேயர் 3:3, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமையிலிருந்து உங்களை காத்து கொள்ள அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த இயேசுவின் இடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, அதாவது முடிவு பரிந்தும் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். ஏதோ ஒரு காரியத்தில் நீ ஸ்திரப்படணும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். இந்த மாதத்தில் இயேசுவுக்காக, அவருடைய சுவிசேஷத்திற்காக, அவருடைய ராஜ்யம் கட்டப்பட, ஒரு ஆத்துமா ஆதாயப்படுத்தப்பட, ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவாய் உன்னை ஸ்திரப்படுத்துவாராக. உன்னை முடிவு பரிந்து உன்னை ஸ்திரப்படுத்துவாராக. ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பிசாசு, ஏதோ ஒரு கடன், ஏதோ ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு பாடு, அவர் உன்னை ஸ்திரப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனை, இந்த சத்தம் கேட்கிற எத்திசையிலும் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய இரத்தத்தில் நான் ஜெபிக்கிறேன். இவர்களுக்காய் துடிதுடித்து ரத்தம் சிந்தின இயேசுவின் நாமத்தில் முடிவு பரிந்து உம்முடைய வருகையில நிலை நிற்கும்படி அவர்களை ஸ்திரப்படுத்துவீராக, அவர்களை பலப்படுத்துவீராக, அவர்களுக்கு இரக்கம் செய்வீராக. அவர்கள் சரீரங்களிலே காணப்படுகிற பிசாசின் கட்டுகள், பிசாசினால் வந்த வியாதிகள் மறைவதாக. ஆண்டவர் சகல பலவீனங்களும் அவர்களை விட்டு விலகுவதாக, சகல தரித்திரங்களும் அவர்களை விட்டு விலகுவதாக.
அவர்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், கணவன் மனைவி, பெற்றவர்கள், பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள், உறவுகள், எல்லைகளுக்குள் காணப்படுகிற பிசாசின் திட்டங்களை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். ஆண்டவருடைய அன்பின் ஆவி அந்த இடத்தை நிரப்பட்டும். அவர்கள் வீடுகள் உம்முடைய இரத்தத்திலே வேலி அடைத்து பாதுகாக்கப்படட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை. இந்த ஆண்டவரை, இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற ஆண்டவர் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளும் ஒரு விழிப்புணர்வு, எழுப்புதல் ஆவி அவர்களை நிரப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, வீணான பிரயாசங்களை அல்ல, வசனத்தின்படி வாழ்கிற நல்ல கிருபையுள்ள வாழ்க்கையை தந்து இயேசுவுக்கு நற்கந்தமாய், வெளிச்சமாய், உப்பாய் சுவை கொடுக்கும்படி, சுவிசேஷத்தை பிரசித்தப்படுத்தும்படி, அவர்கள் மூலமாய் அநேகர் ரட்சிக்கப்படும்படி, அவர்கள் கிரியைகள் மூலமாய் அநேகர் தொடப்படும்படி, அவர்களை சாட்சிகளாய் ஆண்டவர் சீஷத்துவத்தினால் அவர்களை நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை நீர் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அற்புதம் செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷருடைய நெற்றிகளில் அடையாளம் போடு.